வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். காங்கேயத்தில் தொண்ணூறாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் எட்நூற்றி நாற்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் பத்தாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதிமூணு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சியில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் அறுபத்தி ஏழு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் பதினைந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
பழனியில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நூற்றி ஒன்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.